அனைவருக்கும் வணக்கம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் தங்கள் பள்ளி EMIS வாயிலாக Aadhaar number, PAN number, I F H R M S number போன்ற பதிவுகளை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். ஏற்கனவே பதிவு செய்திருந்தால் அந்த விவரங்களை சரிபார்க்கவும் வேண்டும். அது எப்படி பதிவு செய்கிறது அல்லது ஏற்கனவே பதிவு செய்திருந்த விவரங்களை சரிபார்க்கிறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS login page வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல பள்ளிக்கான user name and password enter பண்ணிட்டு லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS page open ஆயிரும். அங்கே நாலாவதா ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக சப் மெனு நிறையா ஓப்பன் ஆகும். அதில் ஸ்டாஃப் லிஸ்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே நமது பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே அங்கே இருக்கும். ஸோ அந்த நேம் லிஸ்ட்டில் உங்கள் நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய அதை விவரங்களை நீங்கள் சரிபார்க்கணும். ஸோ உங்கள் நேமுக்கு நேராக ஆக்ஷனுக்கு கீழே அந்த ப்ளூ கலரில் எடிட் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் ஃபஸ்ட்டாக செக் பண்ணக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆதார் நம்பர் பதிவு பண்ணலை அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆதார் கார்டை வச்சு ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டு நெக்ஸ்ட் பேங்க் டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருந்தீங்க, ட்ரான்ஸ்ஃபரில் வந்திருந்து அப்படின்னு சொன்னால் ஸோ அந்த இடத்துலையும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய PAN number check பண்ணிக்கோங்க. இதுக்கு பேன் கார்டை எடுத்துக்கோங்க, பேன் கார்டை வச்சு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய I F H R M S I D கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துக்கோங்க. தவறுதலாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே கிளிக் பண்ணி எடிட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்துட்டீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஃபைனலாக நெக்ஸ்ட்டு ஸோ இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.